வணக்கம், என்னுடைய பேர் வந்து முகமது இப்ராஹிம். அதாவது ரிங்கா கெமிக்கல்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல அக்ரியா அக்ரோடெக் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துல இந்த ஆர்கானிக் பயோகிட் அப்படிங்கிற ஒரு இதை வந்து நாங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னாக்கும் அசோஸ்லின், பாஸ்போலின், பொட்டாசின், வேம்லின், சூடோலின், ட்ரைகோலின், பேசிலின், பெவேர்லின், நெமட்டோலின், அதுல பாத்தீங்கன்னா ஹியூமிக் ஹியூமினால் கோல்டு பிளஸ், திரிசூல் எம் பிப்டி ஃபைவ், இந்த மாதிரி பன்னெண்டு வகையான ப்ராடக்ட் வந்து இதுல இருக்கு. இதுல இந்த ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் வந்து என்னென்ன வேலை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னாக்கும் இதுல தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூணுக்கும் கொடுக்கக்கூடிய அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா, பொட்டாசோவைசோ பாக்டீரியா இந்த மூணுமே இதுல வந்து சேர்த்திருக்கோம். அடுத்து வேம் வேம் வந்து பாத்தீங்கன்னா பயிருக்கு வந்து கிடைக்காத இருக்க சத்துக்களையும் எடுத்து கொடுக்குது. அடுத்து வந்து நோய் எதிர்ப்புக்கு வந்து ஒரு கவசம் மாதிரி ஒரு பயிருக்கு வந்து பாதுகாக்குது. அதே மாதிரி சூடோமோனாஸ், இந்த இலைப்புள்ளி, இலைக்கருகள் இந்த மாதிரி நோய்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கு. ட்ரைகோடர்மாங்கிறது வேர் அழுகல், கிழங்கு கிழங்கழுகல், வாடல் இந்த மாதிரி நோய்களுக்கு இதா இருக்கு. அதே மாதிரி பேசிலின்னா நோய்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பா கொடுக்குறோம். அதே மாதிரி பெவேர்லின், பெவேர்லின்ங்கிறது வந்து பெவேரியா பேசியானா, அதாவது இது வந்து ஒரு புழுவுக்கு வந்து எதிர்ப்பு இருக்கக்கூடிய ஒரு பூஞ்சானம். அதே மாதிரி நெமட்டோலின், நெமட்டோலின்ங்கிறது வந்து நூற்புழு இந்த மாதிரி புழுக்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பாதுகாப்பா கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வளர்ச்சி ஊக்கி ஹியூமினால் கோல்டு ஹியூமிக் ஆசிட் வந்து இதுல வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து சீவீட் எக்ஸ்ட்ராக்ட், அதாவது கடல் கடல் பாசியிலிருந்து தயாரிக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட், அதை வந்து வளர்ச்சி ஊக்கியா நம்ம வந்து பயன்படுத்துறோம். இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து பன்னெண்டு பொருள்களை ஒரே கிட்டா கொடுக்குறோம். இதை அப்ளை பண்ற போது குறுகிய கால பயிர்களுக்கு வந்து கால் லிட்டர் கிட்ட ஒரு செட்டு, மத்திய கால மத்திய கால பயிர்களுக்கு அதாவது ஒரு காய்கறி பயிர்களுக்கு வந்து ஒரு அரை லிட்டர் செட்டு ஒரு கிட்டு, நீண்ட கால பயிர்களுக்கு அதாவது மர வகைகள் வாழை, கரும்பு, மஞ்சள் இந்த மாதிரி இதுகளுக்கு, மற்ற மர வகைகளுக்கு தோட்டக்கலை பயிர்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு லிட்டர் செட்டை வந்து அப்படியே நம்ம வந்து அப்ளை பண்ணிடுற போது அதாவது உரங்களுக்கு ஒரு தாவரத்துக்கு தேவையான அனைத்துமே இதுல கிடைச்சிருது. உர தலைமணி சாம்பல் சத்துக்களும் கிடைச்சிருது. அதுக்குண்டான நோயை நோய்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாகவும் கிடைச்சிருது, பூச்சிகளுக்கும் கொடுத்து கிடைச்சிருது, வளர்ச்சிக்கும் வந்து தேவையான எல்லாமே வந்து ஒரே செட்டுல வந்து எல்லாமே கிடைச்சிருது. இதை வாங்கி இதை வாங்கி பயன்படுத்துங்க. மற்ற எல்லா காய்கறி பயிர்களுக்குமே இதை கொடுக்குற போது நோய்கள்ல இருந்து ஒரு பயிரை வந்து முழுமையா வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரே பாக்ஸ்ல வந்து எல்லாத்தையும் கொடுத்துறோம். இதுதான் இதோடைய ஸ்பெஷலு. பார்த்து வாங்கி பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.